Happy birthday, sister. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday, sister.
மணிவிழா வாழ்த்து. மரபுப் பாமணி உடுவிலூர் கலா. இந்தினோர் முத்தாம் லங்கை இனியதாம் தாய்மண் யாழில் கந்தனும் கோயில் கொண்ட நல்லையூரின் மகளாம். தந்தை புகழோங்க தரணியில் உயர்ந்த நங்கை வந்த மண் வாழ்வு ஏற்று வதிவிடம் உடுவிலூர் என்றார். இந்தினோர் முத்தாம் லங்கை இனியதாம் தாய்மண் யாழில் கந்தனும் கோயில் கொண்ட நல்லையூரின் மகளாம். தந்தை புகழோங்க தரணியில் உயர்ந்த நங்கை வந்த மண் வாழ்வு ஏற்று வதிவிடம் உடுவிலூர் என்றார். பெண்ணின் துன்பம் கண்டார் பெண்ணியல் வாதியானார். கண்ணீரின்றிப் பெண்கள் வாழ கைத்தொழில் பலவும் காட்டி எண்ணத்தில் உயர்வு கொண்டார் ஏணியாய் எமக்கு ஆனார். மண்ணில் உதித்த மங்கை இவரின் மணிவிழா நாளாமின்று. பெண்ணின் துன்பம் கண்டார் பெண்ணியல் வாதியானார். கண்ணீரின்றி பெண்கள் வாழ கைத்தொழில் பலவும் காட்டி எண்ணத்தில் உயர்வு கொண்டார் ஏணியாய் எமக்கு ஆனார். மண்ணில் உதித்த மங்கை இவரின் மணிவிழா நாளாமின்று. யாழிசை தடாகம் தனிலே யாவரும் நீந்திடக் காட்டி ஆழியாய்க் கவிகள் காண அரும்பணி சிறப்பாய்ச் செய்து நாழிகை நமக்கே தந்து நயப்புறும் அன்பு தாயை வாழிய வாழியவென்று வாழ்த்தியே மகிழ்வோம் நாமும். யாழிசை தடாகம் தனிலே யாவரும் நீந்திடக் காட்டி ஆழியாய்க் கவிகள் காண அரும்பணி சிறப்பாய்ச் செய்து நாழிகை நமக்கே தந்து நயப்புறும் அன்பு தாயை வாழிய வாழியவென்று வாழ்த்தியே மகிழ்வோம் நாமும்.
கைப்பையில் சந்தோஷம் காத்தோட பூ வீசும் வண்ணத்து தாளுக்குள் அன்பாகிறோம். பூமிக்கு வேணும்னு விண்டாவும் மீன் ஒண்ணு வந்தாலே என்னால கொண்டாடுறோம். எந்த சோகங்கள் வந்தாலும் நான் உன்னை சுத்தி இருப்பேன், தடுப்பேன் நீ பூத்திட. எந்த சாமிக்கு முன்னாலும் நான் கேட்பதெல்லாம் சிரிச்சு செழிச்சு நீ வாழ்ந்திட. தாலாட்டு நான் உன்னை தாலாட்டு நான் இங்கு தாலாட்டு நான் உன்னை பாராட்டு நான் அந்த மேகங்கள் நீ சொட்ட காற்றெல்லாம்.